ஒரு அழகான ஹதீஸை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு இறையடியான் பிறரின் தவறை மன்னித்தால் இறைவன் அவரது கண்ணியத்தை அதிகப்படுத்துவான். சுப்ஹானல்லாஹ். அதாவது அடுத்தவர் ஒரு பாவம் செய்கிறாரு, நம்மகிட்ட தவறாக நடந்துக்கிறார் என்பதாக சொன்னால், அந்த பாவத்தை நம்ம மன்னிச்சிட்டோம் என்பதாக சொன்னால் அல்லாஹ் நம்மை நம்முடைய கண்ணியத்தை அதிகப்படுத்துவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மேலும் யார் இறைவனுக்காக பணிவை மேற்கொள்கிறார்களோ அவரின் தகுதியை அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா இன்னும் உயர்த்துகிறான். அதாவது அல்லாஹுக்காக வேண்டி பணிவோடு நம்ம நடந்தோம் என்பதாக சொன்னால் அதனால் நம்முடைய கண்ணியம் குறையாது, அல்லாஹ் நம்முடைய தகுதியை அந்தஸ்தை மேலும் உயர்த்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸில் பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃபிலே பதிவாக இருக்கிறது. எனவே நாம் அல்லாஹுக்காக வேண்டி பணிவோடு நடக்க வேண்டும். இதே போன்று யாராவது தவறுகள், சின்ன முன்ன தவறுகள் செய்கிறார்கள் என்பதாக சொன்னால் அதை மன்னித்து விட வேண்டும். இதுவே நபியின் போதனையாக இருக்கிறது என்ற விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா நம் அனைவருக்கும் இந்த இரண்டு விஷயங்களின் மீது அமல் செய்யும் பாக்கியம் தந்தருள்வானாக. ஆமீன்.